நூலை பற்றிய மதிப்பீடை நம்மளுடைய அன்பு சகோதரர் மூத்த வழக்கறிஞர் கு. சாமித்துரை அவர்களை அன்போடு அழைத்து இந்த புத்தகத்தினுடைய மதிப்பீடை சபையிலே அறிமுகம் செய்யும்போது அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
அனைவருக்கும் மாலை நேர வணக்கங்கள். ஓடிக்கொண்டிருப்பதுதான் நதி, உலவிக் கொண்டிருப்பதுதான் காற்று, செயல்பட்டு கொண்டிருப்பவர்தான் இளைஞர். எங்களுடைய மாண்புமிகு நீதியரசர் பரத சக்கரவர்த்தி அவர்களுக்கு வணக்கங்களை நான் தெரிவிப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். நூலினை அற்புதமாக வெளியிட்டு அந்த நூலினை இங்கே பெற்றிருக்கக்கூடிய மாண்புமிகு நீதியரசர் அவர்களுக்கு, சத்யபிரசாத் அவர்களுக்கு என்னுடைய வணக்கங்களை நான் மனதார தெரிவித்துக் கொள்கின்றேன். அருமை தம்பி வழக்கறிஞர் கவிஞர் மு. செல்வகுமார் 1000 அர்த்தங்களாக 4வது நூலினை இந்த தமிழ் சமுதாயத்திற்கு படைத்திருப்பதற்காக வணக்கங்களை நான் பெருமையோடு கூறிக்கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று அவருடைய 19வது பக்கத்திலிருந்து 92வது பக்கம் வரை ஒவ்வொரு வைர வரிகளாக அது மிக அற்புதமாக படங்களோடு அவர்கள் வெளியிட்டிருப்பதற்காக முதலிலே வணக்கங்களை எளிமையாக புரியக்கூடிய அந்த ஹைக்கூ கவிதை என்றால் என்ன என்பதை நமக்கு தெளிவாக எடுத்துச் சொன்னதற்காக வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். 3 வரி ஜப்பான் அந்த ஹைக்கூ கவிதைகள், மின்மினி கவிதைகள், குறும்பா, 3 வரி முத்தாய்ப்பு, மெல்ல திறந்த கதவு என்று சொல்லக்கூடிய எளிமையாய் புரியக்கூடிய மனிதனுக்கு அவர் மிக எளிமையாக எடுத்துச் சொல்லியிருக்கிறார். அதிலே சமுதாயம், காதல், தமிழ் மனம், பொருளாதார ஏற்றத்தாழ்வு எல்லாவற்றையும் எடுத்து சொன்னதற்காக என்னுடைய வணக்கங்களை மீண்டும் கவிஞருக்கு நான் தெரிவிப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். நினைத்தால் வராது, உழைத்தால் மட்டுமே வரும் முன்னேற்றம். இந்த வரிகள் நம்முடைய 10 விரல்களே மூலதனம் என்பதை நிரூபித்து எழுதி காட்டிய கவிஞனுக்கு வாழ்த்துக்கள், நன்றி. 10வது தடவை விழுந்தவனுக்கு முத்தமிட்டு சொன்னது 9 முறை எழுந்தவன் அல்லவா நீ. அதை முன்னேற்றத்தின் அற்புதத்தை எடுத்து சொன்னதற்காக என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கங்கள். ஏன்னா இன்னைக்கு பேரா ஒலிம்பிக்கில் இருக்கக்கூடிய அந்த மாற்றுத்திறனாளிகள் தான் இந்திய தேசத்திற்கு 29 மெடல்களை பெற்றுக் கொடுத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த உழைப்பை இந்த நேரத்திலே பார்க்கின்றோம். அதிலே 7 தங்கப்பதக்கங்கள். நார்மல் இதை காட்டிலும் இன்னைக்கு இந்தியனுடைய பெருமையை நிலைநாட்டியவர்கள் அவர்களை அந்த உழைப்பை பற்றி எடுத்து சொல்லியிருக்கின்றார்கள். உண்மை என்றால் திருத்திக்கொள், இல்லை என்றால் சிரித்துக்கொள் விமர்சனங்கள். எவ்வளோ அற்புதமாக சொல்லியிருக்கார் பாருங்க. இன்றைக்கி பல நேரங்களில் டென்ஷன் வரும். உண்மையிலேயே பல்வேறு உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடியவர்களுக்கே டெய்லி ஒரு மொட்டை கடிதாசிகள் வந்து கொண்டே இருக்கும், டென்ஷனாக இருக்கும். விமர்சனங்களை பார்த்தாலே இன்றைக்கி பல டிஃபமேஷன் கேஸு வந்து நிற்கும். ஆனால் நாம் எதை பற்றியும் கவலைப்படாமல் உண்மை என்றால் திருத்திக்கொள், நம்மையே நம்ம திருத்திக் கொள்ளக்கூடிய ஒரு பாதை, இல்லை என்றால் சிரித்துக்கொள். போய் இதுக்காக போய் கோர்ட்டில் வரப்புக்காக போய் வாழ்க்கையவே விட்ட மாதிரி தன்னுடைய எதையும் செய்ய வேண்டாம் என்பதை அற்புதமாக சொன்ன கவிஞனுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். மின்சாரம் இல்லாத வீட்டிலும் பாகுபாடின்றி இரவில் ஒளியாய் நிலா என்பதை அற்புதமாக எடுத்து சொல்லியிருக்கிறார். இங்கே உச்சி மலையிலே ஊறும் அருவிகள் ஒரே வழியிலே கலக்குது, ஒற்றுமை இல்லாத மனித குலம் உயர்வும் தாழ்வும் பார்க்குது என்ற அந்த வார்த்தையை நிரூபித்து நீங்கள் எல்லா மக்களுக்கும் நிலா எப்படி இருப்பதைப் போல சமுதாயம் இருக்க வேண்டும் என்ற அந்த அக்கறையை நாம் பார்க்கின்றோம். இன்றைக்கி பணம் பத்தும் செய்யும் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நம்மிடம் இருக்கும்போது தெரியாது, பிறரிடத்தில் போகும்போது தான் தெரியும் பணத்தின் அருமை என்ற இந்த கவிஞர் மூணாவதுல பஞ்ச் பாலாவா பல இடங்களில் சொல்லியிருப்பதற்காக என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். கவனம் தேவை, கொட்டினால் அள்ள முடியாது. வார்த்தைகள், வேர்ட்ஸ் are creative power என்று நாம் பார்க்கிறோம். ஒரு பெரிய காட்டையே ஒரு சின்ன தீக்குச்சி கொளுத்திடும். அதை போல் இந்த வார்த்தைகளினால் இன்றைக்கி எத்தனை நம்ம பல்வேறு கொலை வழக்குகளில் கூட பார்க்குறோம். இன்றைக்கி grave and sudden provocation, sudden fight, self defence எல்லாமே ஒரே ஒரு வார்த்தையினால் இன்றைக்கி வரக்கூடிய வழக்குகள் தான் அதிகமாக இருக்கிறது. அதை அற்புதமாக சொல்லியிருக்கிறார். மூங்கிலுக்குள் காற்றாய் நுழைந்தேன், இசையாய் பிறந்தேன். காதல், அவர் நல்ல ஒரு தன்னுடைய காதல் பார்வையை அற்புதமாக சொல்லியிருக்கிறார். காதல் காதல் காதல், காதல் போயின் சாதல் சாதல் சாதல். இங்கே கூட்டத்தில் தனியாக தெரிந்தது அவள் விழிகள் என்று அதையும் மிக அற்புதமாக எடுத்து வைத்திருக்கின்றார். இன்னைக்கு பல நேரங்களில் நம்முடைய அடுத்த என்ன செய்யலாம் என்பதை விட அடுத்தவனை என்ன செய்யலாம் என்பதை விட அடுத்து என்ன செய்யலாம், முன்னேற்ற பாதைகள். இப்படி ஒரு கவிஞனுடைய படைப்புகளிலே ரேஷன் கடைக்காரருக்கு குழந்தை பிறந்தது எடை குறைவாக. இன்னைக்கு அந்த பார்வை அந்த கைக்கு கவிதைக்கு மட்டும்தான் கிடைக்கும். அதுதான் நம்முடைய கொடி கொடுத்தீர், குண்டூசி தந்தீர், சட்டை இன்னைக்கு எல்லாம் இருக்குது, இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமை இருக்குது. காலுக்கு செருப்பும் இல்லை, கால் வயிற்று கூழும் இல்லை, பாலுக்கு உழைத்தோம் பசையற்று போனோம், பாலின்றி பிள்ளை அழும் பட்டினியால் தாய் அழுவா, வேலையின்றி நாம் அழுவோம் வீடு முச்சூடும் அழும், குண்டிக்கு ஒரு துண்டும் இல்லை, கோல் வரும்ப தாளை இல்லை, ஒண்ட குடிசை இல்லை, திண்டாட்டம் வாட்டுதடா. இந்த கவிஞனுடைய பார்வையை வணங்குகிறேன், வாழ்த்துகிறேன். அடுத்து கடைசியாக அவருடைய பார்வையை பற்றி ஒரு கவிஞனோடு இணைந்து பார்க்கின்ற பொழுது, அவன் பட்டு வேட்டி கட்டியதாக கனவில் இருந்தபோது கட்டியிருந்த கோவணமும் களவாடப்பட்டது. இது கவிஞர் வைரமுத்துனுடைய கவிதையை அதே பார்வையிலே இவருடைய கவிதையும் அமைந்திருக்கிறது. உங்களுடைய வெற்றி பயணம் இது 3 முக்கியமான கவிதை தொகுப்புகள் வெளியிட்டு 4வது தொகுப்பையும் நீங்கள் வெளியிட்டிருக்கிறீர்கள். உளவியல் ரீதியான ஒரு கவிதை நூலும் அவர் இப்போ தயார் செய்து கொண்டிருக்கிறார். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ரெண்டாவது, நோபல் காஸ் சர்வ் அதர்ஸ் என்று சொல்லக்கூடிய ரோட்டரி, அதை மிக அற்புதமான அந்த பயணத்திலே இந்த அத்தனை பணத்தையும் அங்கே இருக்கக்கூடிய தொழு நோயாளிகளுடைய காப்பகத்திற்கு கொடுப்பதற்காக செய்யும் பொழுது வழக்கறிஞர்கள் அத்தனை பேருமே அந்த நூல்களை வாங்க வேண்டும். அதை நாம் உழைத்து பிறருக்கு பயன் தர வேண்டும். நன்றி.
திரு சாமித்துரை அவர்களுக்கு சங்கத்தின் துணைத் தலைவர் சிவப்பிரியா அவர்கள் இந்த பொன்னாடியை போற்றி மரியாதை செய்கிறார்.